Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் இந்த மார்ச் மாதம் வந்து வரப்போகுது. அதுக்கான வீடியோ தான். என்ன டேட்டில் வரப்போகுது, என்ன டைமில் வரப்போகுது, எவ்வளோ நேரம் இருக்க போகுது, நம்ம இந்தியாவில் தெரியுமா, எல்லாமே பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து கிரகணம் டைமில் என்ன பண்ணணும்னு சொல்லி டவுட்டெல்லாம் இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து கிரகணம் டைமில் வந்து வெளியில் போகலாமா, அன்றைக்கி குழந்த பிறக்கலாமா, சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட் எல்லாமே தான் இந்த வீடியோவில் கிளா கிளாரிஃபை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா என்ன மாதிரி தோன்ற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி சூரிய கிரகணம், அதாவது பார்ஷியல் solar eclipse. சூரியனோட ஒளி வந்து பூமி மேலே படாமல் நிலா முழுசாக வந்து மறைச்சிச்சின்னா அது முழு சூரிய கிரகணம். இந்த தடவை பார்த்திங்கன்னா பாதி தான் மறைக்குது, அதனால் பார்ஷியல் solar eclipse. என்றைக்கு வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒம்பது அன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை மட்டும் இல்லை, அன்றைக்கி அமாவாசையும் கூட. எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு இருபதுலேருந்து சாயங்காலம் ஆறு பதிமூணு வரைக்கும். அதோட உச்சம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நாலு பதினேழுக்கு. திருப்பியும் டைம் சொல்கிறேன், ஆஃப்டர்நூன் டூ டுவெண்ட்டி பிஎம்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டீன் பிஎம் வரைக்கும். அதோட உச்சம் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்டீன் அப்போது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இந்த டேட்டை வந்து கண்டிப்பாக மறக்காதீங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அது டூ டுவெண்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஹாஸ்பிட்டல் போகலாமா, ஸ்கேனுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக போகலாம். ஏன்னா ஸ்கேனு ஹாஸ்பிட்டல் எல்லாமே மோஸ்ட்டாக ஆஃப்டர்நூனுக்குள்ளே முடிஞ்சிடும். இல்லை உங்களுக்கு ஆஃப்டர்நூன் மேலே தான் வந்து இருக்குது அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். அந்த ரேஸ் எல்லாமே வந்து படாமல் கார்லேயோ ஆட்டோலேயோ இல்லை நல்லா ஷால்வெல்லாம் வந்து கட்டிட்டு வந்து போங்க சேஃபாக. அன்வான்டாக வந்து சும்மா ஷாப்பிங் பண்ணுறது அந்த மாதிரி ட்ராவல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்ரூம் வந்து வெளியில் இருக்கும். ஸோ கிராணம் டைமில் போகலாமான்னு டவுட் இருக்கும், தாராளமாக வந்து போகலாம், ஒன்றும் ஆகாது. தலையில் ஒரு துணியோ இல்லை வந்து கொடையோ கொண்டு போங்க. அப்புறம் கிராணம் டைமில் வந்து சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். கிராணம் வந்து டூ டுவெண்ட்டி அப்படின்னால நம்ம மார்னிங் டிஃபனும் சாப்பிட்டுட்ருப்போம், ஆஃப்டர்நூன் லஞ்சும் மோஸ்ட்டாக வந்து முடிச்சிட்ருப்போம். இல்லை நீங்கள் டூ தேர்ட்டிக்கு மேலே தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னாலும் அது சாப்பிட்லாம். நீங்கள் பிஃபோர் சாப்பிட்றதா இருந்தாலும் அன்னைக்கு மட்டும் லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ரசம் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஆயில் ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் எடுத்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ஜும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அன்றைக்கி கண்டிப்பாக இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வரும் சரி ஹெவியாக சாப்பிட்டா. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால நமக்கு வந்து நெஞ்சு கரிச்சல், வாந்தி வரதுலாம் இருக்கும். அதனால் லைட்டாக வந்து ஃபுட்டு எடுத்துக்கோங்க. கிராணம் டைமில் வந்து தண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா வந்து பழம், காஃபி, டீ என்ன வேணாலுமே வந்து குடிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. கிரகணம் டைமில் பார்த்திங்கன்னா தர்பை புல் வந்து முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. தர்பை புல் அப்படி தர்பை புல் கிடைக்கலன்னா துளசி. தர்பை புல் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது கிடச்சிச்சின்னா கையில் ரிங்கு மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் படுக்கிற இடத்துல, உட்கார இடத்துலலாம் வந்து கையில் வச்சுக்கோங்க, இல்லை தலைக்காணி அடியில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடிக்கிற தண்ணி, உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எதனா செஞ்ச சாப்பாடு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அது மேலெல்லாம் வந்து ஒரு குட்டி குட்டி பீஸாக வந்து அந்த தர்பை புல் போட்டு வச்சுருங்க. கிரகணம் முடிஞ்சோடனே எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்கும் போது தான் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தர்பை புல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவ் எனர்ஜி வராமல் நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்குவோம். அதனால் நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. தர்பை புல் வந்து வச்சுட்டு கிரகணம் டைமில் வந்து சாமியை வந்து கும்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம என்ன வந்து சாண்ட் பண்ணாலும் ப்ரே பண்ணாலும் அந்த சமயத்தில் வந்து அதுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய நடக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் பாசிட்டிவாக வந்து நிறைய ப்ரே பண்ணுங்கள். கிரகணம் டைம் அப்போ வந்து குக் பண்ணாதீங்க. ஆல்ரெடி டூ டூ டுவெண்ட்டினால நம்ம பிஃபோராகவே முடிச்சிட்ருப்போம். இருந்தாலும் ஸ்டவ் கிட்ட போய் குக் பண்ணாதீங்க. அப்புறம் ஷார்ப்பான கத்தியெல்லாம் எடுத்து காய்கறி வந்து வெட்டுறது, தேங்காய் வந்து உடைக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. அப்புறம் சிசர்ஸ் வச்சு துணி கட் பண்ணுறது, அப்புறம் வந்து ஊசி நூலில் நூல் கோர்த்து தைக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க. ஒர்க் போகிறவங்களா இருந்தால் நீங்கள் காலையில் கிளம்பி ஈவினிங் தான் முடிஞ்ச அப்புறம் தான் வருவீங்க. அதனால் தாராளமாக போகலாம். வீட்டில் இருக்கவங்க வந்து சாமி கும்பிடலாம், இல்லை கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம், இல்லை வந்து பாசிட்டிவான ஸ்டோரிஸ்லாம் மொபைலில் கேட்கலாம், இல்லை படுத்து தூங்கலாம். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பெட்டு மேலே படுத்து தூங்கலாமான்னு. தாராளமாக பெட்டு மேலே படுத்து தூங்கலாம். தலைகாணி வந்து அவங்க வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களாம். தலைகாணி வச்சு நீங்கள் தூங்கலாம். தலைகாணி அடியில் வந்து தர்பை புல் இல்லை துளசி வந்து வச்சுக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கம்முன்னு படுத்து ரெஸ்ட் எடுத்தாலே போதும். அன்றைக்கி ஹெவியான வெயிட் தூக்கி அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இங்கேருந்து இந்த பக்கம் நவுத்தி வைக்கிறதுன்னு. ஸோ ஹெவியான வெயிட்டு தூக்குற வேலையை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அன்றைக்கி. அவ்வளோதான். கிரகணம் அப்போ வந்து நல்லா வேண்டிக்கோங்க. அன்றைக்கி வேண்டுறது எல்லாமே வந்து நடக்கும். அதனால் பாசிட்டிவாக சூப்பராக வந்து வேண்டிக்கோங்க. ரெஸ்ட் எடுங்க. கிரகணம் முடிஞ்ச அப்புறம் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்களை உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஃப்ரெண்டுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.